அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாற்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நாற்பத்தி ஓராவது பாடத்தை நாம் துவங்குவோம். வாருங்கள், இதில் பல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அரபி இலக்கணத்தை சார்ந்த பல விஷயங்களை நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த படித்ததின் மூலம் நாம் அரபி மொழியை நன்கு கற்றுக்கொள்வதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் குர்ஆன் ஹதீஸை வழங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் இம்மை மறுமையில் வெற்றி பெறுவதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதவாத்து ஷர்த்தில் ஜாசிமத்து, ஷர்த்துடைய ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தைகள், வ இஅராபுஹா, இன்னும் அந்த அதவாத்துகள், இந்த வார்த்தைகளின் இஅராப் என்ன என்பதை நாம் கடந்த பாடங்களில் தெளிவாக பார்த்து விட்டோம். இன்று நாம் தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம்? பயிற்சிகளை காண இருக்கின்றோம். சுருக்கமாக கூற போனோம் என்றால் ஷர்த்துடைய வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை கவனித்து ஒவ்வொன்றுக்கும் இஅராப் வழங்கப்படும். இது மிக நீளமான பாடம் என்றால் என்பதால் சுருக்கம் கூறினால் அதுக்கே மிக நீளமாக ஆகிவிடும். அதனால சுருக்கமாக சொல்லவே ரொம்ப ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா ஜமான் மக்கானுடைய அர்த்தம் கொடுத்தால் அது என்ன செய்ய வேண்டும்? லர்ஃப் என்பதின் பிரகாரம் என்ன செய்யணும்? நம்ம யாரா நசபுடைய ஹாலத் என்று கூறினோம். ஆஹ் அதே போல ஐயுன் என்ப வார்த்தை ஒரு செயலை அறிவிக்கக்கூடிய ஐயுன் என்பதை போல் இருந்தால் அதுக்கு மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நசபு கொடுக்கணும். அதே போல ஹாலாக இருந்தால், ஹாலுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருந்தால், கைஃபமாவை போன்ற ஹாலை அறிவிக்கக்கூடியதாக இருந்தால் அதற்கு பின் தாமான ஃபேன் வந்தால் அதுக்கு ஹால் என்றது அடிப்படையில் நசபு வரும். அதற்கு பின் நாக்கிசான ஃபேன் வந்தால் அந்த ஹபரு, அந்த நாக்கிசான ஃபேனின் ஹபர் என்பதின் பிரகாரம் என்ன கொடுக்கப்படும்? அதற்கு நசபு வழங்கப்படும் என்றும், அதே போல தாத் ஒரு பொருளின் மீது, உயிரற்ற பொருள், உயிருள்ள பொருள், அப்படி ஏதாவது ஒரு ஒரு பொருளின் மீது அறிவித்தால் அதுக்கு பின்வரும் ஃபேல் லாசிமாக இருந்தாலோ நாக்கிஸாக இருந்தாலோ முத்தஅத்தியாக, அதாவது அந்த அதாத்தின் பக்கம் கடக்காமல் வேறொரு வார்த்தையின் பக்கம் கடக்கக்கூடிய ஒரு ஃபேலாக முத்தாத்தியாக இருந்தாலோ மூன்றத்திற்கும், உதாரணமாக மண், மண்ணு மண்ணுக்கு பின்னால் லாசிமான ஃபேலோ, மண்ணுக்கு பின்னால் நாக்கிஸான ஃபேலோ, மண்ணுக்கு பின்னால் ஒரு முத்தாத்தியான ஃபேல், ஆனா வேறொரு வார்த்தையின் பக்கம் கிடக்குது, மண்ணை பார்த்து கிடக்கல. அப்படி இருந்தால் மண்ணுக்கு முபத்ததா என்பதன் பிரகாரம் ரஃபா உடைய இடத்தில் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதுவல்லாமல் அந்த முத்தஅத்தியான ஃபேல் மண்ணுக்கு பிறகு முத்தஅத்தியான ஃபேல் இருக்கிறது, அது எதன் பக்கம் தான் கிடைக்கிறது? அந்த அதாத் மண்ணின் பக்கமே கிடைக்கிறது என்றால் அப்பொழுது அந்த மண்ணுக்கு மஃபூல் என்பதின் பிரகாரம் நசபு கொடுக்க வேண்டும் என்பதை நாம் கடந்த பாடங்களில் மிக தெளிவாக பார்த்து விட்டோம். பாருங்கள், இன்று நாம் என்ன செய்வோம்? அதோடைய ஆஹ் தம்ரீன்களை பயிற்சிகளை தொடர்ந்து காண்போமா? தம்ரீன் ஆக்கும் பயிற்சிகள் ஒன்று. இப்ப முதலாவது பயிற்சி என்னது? கைஃப துரிபு அதவாத்தி ஷர்த்தி ஃபில் அம்சிலத்தில் ஆத்தியத்தி. பின்வரும் உதாரணங்களிலே ஷர்த்துடைய வார்த்தைகளுக்கு எப்படி நீ ஏராப் வழங்குவாய், எப்படி நீ ஏராப் வழங்குவாய் என்று என்ன செய்யறாங்க, நம்மளை கேட்கிறாங்க. இப்ப நம்ம என்ன செய்வோம்? பின்வரும் வார்த்தைகளுக்கு எப்படின்னு சொல்லுவோமா? இப்ப அதோடைய அர்த்தங்களையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், கீழே பார்த்துருவோம். இப்ப பாருங்க, முதல் தம்ரீனுடைய பதில் இங்க இருக்கு. சரியா? என்ன கேட்டிருக்காங்க? முதல்ல ஐய ஹதஇன் ஐய ஹதஇன் துஹ்தி ஃபஅலைக இஸ்லாஹுஹு. எந்த தவறை நீ தவறு செய்தாயோ உன் மீது அதை சரியாக்குவது கடமையாகும். உன் மீதுனா உன் மீது கடமையாகும். இஸ்லாஹுஹு, அந்த தவறை சரி செய்வது உன் மீது கடமையாகும். சரியா? அப்ப எந்த தவறு? அப்ப நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு செயலை குறிக்கக்கூடியதாக இருந்தால் மஃபூல் முத்தலக்கு எந்த தவறு அப்படின்னு ஒரு செயலை தானே குறிக்குது. ஒரு செயலை குறிக்கக்கூடியதாக இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும்? மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நசபுடைய இடம் சொல்லணும்ல. இங்க பாருங்க, அதான் பின்னாடி வந்திருக்கு. மஃபூல் முத்தலக்குன், மஃபூலுன் முத்தலக்குன், மஃபூல் முத்தலக் ஆகும். இந்த ஐய ஹத்தைன் என்பது மஃபூல் முத்தலக் ஆகும். மன்சூபும் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். மஃபூல் முத்தலக்குக்கு நசபு தானே வரும். அப்ப எதற்குரிய மஃபூல் முத்தலக்கு பின்னாடி வருது துஹுத்தி, அதற்குரிய மஃபூல் முத்தலக்கு தான் இது. அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃபூல் முத்தலக்குரிய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹா ஆகும். ஐய அப்படின்னு ஃபத்ஹா தானே கொடுத்தோம். இப்ப அடுத்து பாருங்க, மதா யஅதி ஃபஸ்ல சீஃபி, மதா யஅதி ஃபஸ்லு சீஃபி, எப்பொழுது வருமோ கோடை காலம். ஃபஸ்லு சீஃபி கோடை காலம் எப்பொழுது வருமோ. என் லஜ் என் லஜில் இனபு, திராட்சை பழுக்கும். அப்ப இங்க பாருங்க, மத்தா என்பது காலத்தை குறிக்கிறது. காலத்தை குறித்தால் பின்னாடி வரக்கூடிய ஃபேல் தாமாக இருந்தால் என்னன்னு சொன்னோம்? இந்த ஃபேலுக்கு இது வர்ஃபாக இருக்கிறது என்பதின் அடிப்படையில் அதுக்கு நசபு வழங்கணும்னு சொன்னோம்ல, அதான் கொடுத்திருக்காங்க பாருங்க. லர்ஃபுன் லர்ஃபு ஜமானின், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. மப்னியுன் ஃபி மஹல்லி நஸ்பின். அப்ப மப்னியுன் இது ஒரு மப்னியான வார்த்தை. மத்தா என்பது கடைசியில் அலிஃப் வருதுல, அலிஃப்னா சுக்குனின் மீது மப்னி. சரியா? மப்னியான வார்த்தை. ஃபி மப்னி என்றால் ஆஹ் பின்னாடி முன்னால் யாராபை கவனித்து என்னவாகாது? ஆமிலை கவனித்து இதனுடைய கடைசியில் எந்த ஒரு மாற்றமும் வராது. அதுதான் மபுனி. அப்ப இது மபுனியான வார்த்தை. பி மஹல்லி நஸ்பி, நசபுடைய இடத்துல இருக்கிறது. லர்ஃப்னா அதுக்கு என்னது? நசபு தானே வழங்கணும், அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து பாருங்க, ஐயான யகூனில் ஜிஸ்மு சகீமன் ஃபல் அகுலு லா யகுவா அலா அமலிஹி. அப்ப ஐயான எப்பொழுது, எப்போது நோய் உடல் நோயா நோயுற்றதாக ஆகுமோ, எப்பொழுது உடல் நோயுற்றதாக ஆகுமோ அறிவாகிறது. லா யகுவா அலா அமலிஹி என்ன அறிவு, ஆஹ் அறிவாகிறது அதன் வேலையின் மீது சக்தி பெறாது. அறிவு அதனுடைய வேலையின் மீது என்ன செய்யாது? சக்தி பெறாது. அப்ப இங்க பாருங்க, எப்பொழுதுன்னு அர்த்தம் வச்சோம்னா அப்ப காலத்தை குறிக்கிறது. காலத்தை குறித்து பின்வரும் ஃபேலு நாக்கிஸாக இருந்தால் அந்த நாக்கிஸுடைய ஹபர் சகீமன் அப்படின்னு அந்த ஹபருக்குரிய லருஃப் என்று கூற வேண்டும். சரியா? அதன் அடிப்படையில் லருஃபுக்கு நசபு தான். ஓகேவா? ஃபீஹி லருஃபு ஜமானின், இதிலே ஜமானுடைய லருஃபு, ஜமானை அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, காலத்தை அறிவிக்கக்கூடிய வார்த்தை இதிலே இருக்கிறது. மபுனியும், இது என்னவாகும்? மபுனியாகும். ஐயான என்பது ஃபதஹின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப லர்ஃபுக்கு நசபு தானே வரணும், அதனால நசபுடைய இடத்திலே இருக்கிறது. சரியா? அப்ப இந்த ஆஹ் ஃபீஹினா இந்த வாசகத்திலே என்ன இருக்கிறது? லர்ஃபு ஜமான் இருக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கைஃபமா யகுனில் ஊது யகுன் தில்லுஹு. எப்படி எந்த நிலைமையில் ஊது, ஊது என்றால் குச்சி. சரியா? இப்ப குச்சி எந்த நிலைமையில் ஆகுமோ யகுன் தில்லுஹு அதனுடைய நிழலும் அந்த நிலைமையிலே ஆகும். அஹ் குச்சி எவ்வாறாகுமோ அதனுடைய நிழலும் அவ்வாறே ஆகும். சரியா? அப்ப ஹாலை அறிவிக்கிறது. ஹால் என்றால் பின்னாடி வரக்கூடிய நாக்கிஸாக இருந்தால் ஃபேலு. ஆஹ் அப்ப இந்த நாக்கிஸான ஃபேலுக்கு சபர் என்பதின் பிரகாரம் இதுக்கு நசப் வரணும்ல, அதான் இங்க மஹல்லி நஸ்பி, நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஏன் நசபுடைய இடத்துல? ஆஹ் ஹபரின் இந்த இதுக்கு என்ன செய்யணும்? மஹல்லி நஸ்பின்னு சொன்னாங்கன்னா இதுக்கு பதிலா படிக்கணும். ஹபரிலே இருக்கிற என்னது? ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. லி ஃபேலி ஷர்த்தி யகுன், யகு ஷர்த்துடைய ஃபேலான யகுன் என்பதற்கு ஹபர். ஆனா ஷர்த்துடைய ஃபேல் யகுன்னு ஷர்த்துக்கு அப்புறமா வரக்கூடிய அதாத்து ஷர்த்துக்கு அப்புறமா வரக்கூடிய ஃபேல் தான் என்னது? ஷர்த்துடைய ஃபேல். அந்த ஃபேலுக்கு இது என்னது? ஹபர். ஊது என்பது இஸ்முக்கான, கைஃபமா என்பது ஹபருக்கான. இப்ப ஹபருக்கு என்ன வரணும்? நசபு தானே. அதான் சொல்றாங்க ஷர்த்துடைய ஃபேலான யகுன் என்பதற்கு ஹபர் என்பது ஹபர் என்ற அடிப்படையில் நசபுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, ஐயான எக்ஸுர் ஃபராவு சுப்பானி. ஐயான எக்ஸுர் எப்பொழுது அதிகமாகுமோ, இளைஞர்களின் ஓய்வு எப்பொழுது அதிகமாகுமோ, எக்ஸுர் ஃபசாதுஹும் அவர்களுடைய சீர்கேடும் அதிகமாகும். ஓய்வுனா டைமை பயன்படுத்தாம வீணா செலவு செய்யறதா ஓய்வுன்றாங்க. எப்ப அது அதிகமாகுமோ அவர்களுடைய சீர்கேடும் என்ன செய்யும், அதிகமாகும். அப்ப இது இந்த ஐயான என்ன இடத்துல இருக்கு? ஃபி மஹல்லி நஸ்பின். இப்ப எப்பொழுதுன்னு சொன்னோமா, அப்ப எப்பொழுது அர்த்தம் வைத்தால் பின்னாடி ஒரு தாமான ஃபேல் வந்தால் அந்த ஃபேலுக்கு லர்ஃப் என்று கூற வேண்டும். லர்ஃபுக்கு நசபு தான், அதனால இது நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஃபி மஹல்லி நஸ்பின் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அல்ல வர்ஃபியத்தி ஜமானியத்தி ஃபேலி ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபேலுக்கு, நிபந்தனையுடைய ஃபேலுக்கு இது என்னது, காலத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. இந்த ஷர்த்துடைய ஃபேலி தான், இந்த ஃபேலுக்கு இது என்னவா இருக்கிறது, லர்ஃபாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்புறமா பாருங்க என்ன சொல்றாங்க, மா துகத்திம் மின் ஹைரின் அவ் ஷர்ரின் துஜ்ஸ பிஹி. நீ முற்படுத்துவாயோ, எதை நீ முற்படுத்துவாயோ, மின் ஹைரின் நல்லதிலிருந்து, அவ் ஷர்ரின் அல்லது தீயதிலிருந்து எதை நீ முற்படுத்துவாயோ, ஆஹ் துஜ்ஸ பிஹி எதை கொண்டு நீ முற்ப எதை முற்படுத்துவாயோ அதை கொண்டே நீ என்ன செய்யப்படுவாய், கூலி பெறுவாய், நீ கூலி அளிக்கப்படுவாய். அப்ப பாருங்க, மா துகத்திம்னாங்களா, அப்ப மா என்பது இந்த துகத்திம் என்பது நம்மளுக்கு தெரியும் முத்தாத்தியான ஃபேலு எதன் பக்கம் கிடைக்கிறது? இந்த மாவின் பக்கம், அதாத்து ஷரத்துடைய கருத்தின் பக்கம் தானே கிடைக்கிறது. எதை நீ முற்படுத்துவாயோன்னு மஃபூலா நம்ம இதுதான் படிச்சோம், இதோடைய கருத்து தான் அதுக்கு மஃபூலா படிச்சோம். அப்படி இந்த ஷரத்து அதாத்தின் பக்கமே கடக்கக்கூடிய ஃபேல் வந்தால் மஃபூல் என்பதின் பிரகாரம் இதற்கு நசபு வழங்க வேண்டும். ஃபி மஹல்லி நஸ்பின் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அலா அன்னஹா மஃபூலுன் பிஹி லி ஃபஅலி ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபஅலுக்கு இந்த துகத்தீம் என்ற ஷர்த்துடைய ஃபஅலுக்கு மஃபூல் பிஹியாக ஆஹ் என்னவாக இருக்கிறது? மஃபூல் பிஹியாக நிச்சயமாக அது என்னவாக இருக்கிறது? மஃபூல் பிஹியாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்திலே இருக்கிறது. அதுக்கப்புறமா பாருங்க என்ன சொல்றாங்க, மல்லம் யதுத் அன் ஹவ்திஹி யுஹ்தம், யார் பாதுகாக்கவில்லையோ தன்னை, தன் எல்லையை தொட்டும் யார் பாதுகாக்கவில்லையோ. சரியா? ஹவுனா தன்னை சுற்றி எல்லை இருக்கிறதல்லவா, அந்த எல்லையை தொட்டும் யார் பாதுகாக்கவில்லையோ, யு என்னது யுஹத்தம், அவர் என்ன செய்யப்படுவார்? தகர்க்கப்படும். எல்லையை பாதுகாக்காட்டி அந்த எல்லை என்ன செய்யப்படும்? தகர்க்கப்படும். தன் எல்லையை தொட்டும் யார் பாதுகாக்கவில்லையோ அந்த எல்லை என்ன செய்யப்படும்? தகர்க்கப்படும். இப்ப இந்த லம் யதுத் என்பது லாசிமான ஃபியல். அப்ப மண் வந்து ஒரு பொருளை, ஒரு நபரையோ உயிரற்ற பொருள் அல்லது உயிரல்லாத பொருள். இப்ப உயிரற்ற ஒரு நபரை தானே குறிக்கிறது. இப்போ உயிருள்ள பொருளை குறிக்கிறது. அதுக்கு பின்னால் வரக்கூடிய பெயர் லாசிமாக இருந்தால் இந்த மண்ணுக்கு முபத்ததா தான் என்ன செய்யணும்? ஆஹ் ஆஹ் முபத்ததா என்ற ஏராம் கொடுக்க வேண்டும். முதலாவது ரஃபா, அதனால ரஃபாவுடைய இடம் இருக்கிறது. சரியா? அதான் சொல்றாங்க ஃபி மஹல்லி ரஃபைன் அலா அன்னஹா முபத்ததவுன். ரஃபாவோட இடத்தில் இருக்கிறது. அன்னஹா நிச்சயமாக அந்த அதாத் மண் என்ற அதாத் ஆகிறது முபத்ததவன் முபத்ததாவாக இருக்கிறது என்பதின் அடிப்படையில் ரஃபாவோட இடத்திலே இருக்கிறது. சரியா? அதே போல மை யஃஅலில் ஹைர, யார் நல்லதை செய்வாரோ லா யஅதம் ஜவாசியஹு. அப்ப ஜவாசியஹும் படிக்கணும். சரியா? அவரின் நற்பலன்களை அவர் இழக்க மாட்டார். அவரின் கூலிகளை அவர் என்ன செய்ய மாட்டார்? இழக்க மாட்டார். யார் நல்லதை செய்வாரோ அவரின் கூலிகளை அவர் இழக்க மாட்டார். இப்ப எஃப்ஆல் என்பது ஒரு முத்தாதியான செயல் தான். ஆனா இது அதாத்தின் பக்கமே கடக்கவில்லை. அதாத் அல்லாத வேறொரு ஹைர என்பதை பார்க்க கடக்கிறது. வேறு ஒன்றின் பக்கம் கடந்தால் இதுக்கு மண்ணுக்கு முபத்ததான் தான் என்ன செய்யணும்? ஏறா கொடுக்கணும். ஃபி மஹல்லி ரஃபைன் அலா அன்னஹா முபத்ததஉன். ரஃபோட இடத்தில் இருக்கிறது. அலா அன்னஹா நிச்சயமாக அந்த மண் என்ற அதாத் எதற்காகிறது? முபத்ததா முபத்ததா இருக்கிறது என்பதின் பிரகாரம் ரஃபோட இடத்தில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த முதல் பயிற்சி என்ன ஆகிவிட்டது? முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை காண்போம். பயிற்சி ரெண்டு பயிற்சி ரெண்டே கவனியுங்கள். இஸ்தஅமில் அதவாத்தி ஷர்த்தில் ஆத்தியத, பின்வரக்கூடிய ஷர்த்துடைய வார்த்தைகள், ஷர்த்துடைய பின்வரும் வார்த்தைகளை பயன்படுத்து. ஃபி ஜுமலின் முஃபீதத்தின், பயத்த பயன் தரக்கூடிய வாசகங்களிலே பயன்படுத்து. சும்ம பிறகு பையின் விளக்கு மவாக்கிஅஹா, இன்னும் அந்த வார்த்தைகளின் இடங்களை விளக்கு. மினல் ஏராபி, ஏராபிலிருந்து அந்த வார்த்தைகளின் இடங்களை நீ விளக்கு. அப்ப ஏராப்ல என்ன, அந்த அதவாத்துடைய இடங்கள் என்னன்னு விளக்கணும். ஏராப்ல அது என்ன இடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம என்ன செய்யணும்? விளக்கணும். அப்ப ஒவ்வொன்றையும் என்ன செய்ய போறோம்? ஒவ்வொரு ஜும்லா முஃபீதால வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? பயன்படுத்த போறோம். அதுக்கப்புறமா அது என்ன இடம்ன்றதை நம்ம விளக்க போறோம். சரியா? இந்த இடத்துல இரண்டாவது பயிற்சியை பார்ப்போமா? பாருங்க என்ன சொல்றாங்க ஃபர்ஸ்ட். முதலாவது ஐயான ஐயான யுக்பிலி சைஃபு, எப்பொழுது கோடை காலம் எப்பொழுது கோடை காலம் முன்னோக்குமோ, யத்ஹபின் நாசு இலல் மசீஃபி, யத்ஹபன் நாசு இலல் மசீஃபி, மசீஃப்னா கோடை தல சுற்றுலா சுற்றுலா தலம். மக்கள் சுற்றுலா தலத்தின் பக்கம் செல்வார்கள். கோடை காலத்துல சுத்தி தான் பார்க்க முடியும், மழை காலத்தை சுத்த முடியாதுல்ல. கோடை காலம் எப்பொழுது முன்னோக்குமோ மக்கள் ஆஹ் சுற்று சுற்றுலா தலத்தின் பக்கம் செல்வார்கள். அப்ப ஐயானக்கு எப்பொழுது ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய அர்த்தம். காலத்தை குறித்தால் பின்வரக்கூடிய ஃபேல் தாமாக இருந்தால் அந்த ஃபேலுக்கு எதிர் லர்ஃபாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் நசபு கொடுக்க வேண்டும். பாருங்க, ஐயான, ஐயான் என்பது ஃபி மஹல்லி நஸ்பின் லர்ஃபி ஜமானின், ஜமானை காலத்தை அறிவிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது என்பதாக நசபுடைய இடத்திலே இருக்கிறது. லர்ஃபு ஜமான் என்ற அடிப்படையில் நசபுடைய இடத்திலே இருக்கிறது. மஹல்ல நசபுக்கு இந்த லர்ஃபி ஜமான் என்பது பதிலாக படிக்க வேண்டும். சரியா? அடுத்தது பாருங்க, கைஃபமா தக்கூனு, எவ்வாறு நீங்கள் ஆகுவீர்களோ, ஆஹ் அப்ப கைஃபமாக்கு எந்த நிலைமையில் நீங்கள் ஆகுவீர்களோ, சரியா? நிலைமையுடைய அர்த்தம் கொடுக்கும். சரியா? அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க? யு வல்ல அலைக்கும், உங்கள் மீது ஆள வைக்கப்படுவார்கள், உங்கள் மீது ஆள வைக்கப்படும், உங்கள் மீது ஆள வைக்கப்படும், அவ்வாறே ஆள வைக்கப்படும். அப்ப நீங்கள் எவ்வாறு ஆகுவீர்களோ அவ்வாறே உங்கள் மீது ஆள வைக்கப்படும். சரியா? ஆள்வதுன்பாங்கள அரபிய தமிழ்ல. அப்ப உங்கள் உங்களுக்கு உங்கள் மீது ஆள வைக்கப்படும். இப்ப எந்த நிலைமையில் நீங்க ஆறுங்களோ அந்த மாதிரிதான் ஆட்சியாளர்கள் அமைவாங்கன்னு அர்த்தம். சரியா? அப்ப பாருங்க, கைஃபமாக்கு எந்த நிலைமையில் தானே அர்த்தம் வச்சோம், ஹாலுடைய அர்த்தம் கொடுத்து பின்னாடி வரக்கூடியது நாக்கிசான ஃபேலாக இருந்தால் அந்த ஃபேலுக்கு இது என்னது ஹபர் என்பதின் அடிப்படையில் நசப் வரும். பாருங்க, கைஃபமா என்பது ஃபி மஹல்லி நஸ்பின் ஹபரின் முகத்தமின் லி தகூன, தகூனக்கு முகத்தமா முற்படுத்தப்பட்ட ஹபரான நசபுடைய இடத்தில் இருக்கிறது. சரியா? இப்ப முற்படுத்தப்பட்ட ஹபர் தகூனு தான் ஃபேலு, இஸ்முக்கான ஃபேல் நாக்கிஸ் இஸ்முக்கான அதோடைய லமீரு ஹபருக்கான முற்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? முற்படுத்தப்பட்ட அந்த ஹபர் ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க, ஐயோ ஹைரின் எத்திக்க, எந்த நலவு எத்திக்க உன்னிடம் வருமோ, அஃப்ரஹ் பிஹி அதை கொண்டு நான் என்ன செய்வேன், நான் மகிழ்வேன். இப்ப ஐய ஹைரின் எந்த நலவு, இப்ப எந்த நலவு, நலவில் எந்த நலவு. இப்ப பின்னாடி இதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல் வந்தால் நம்ம என்ன செய்வோம், இந்த இங்க வரக்கூடிய ஐயாக்கு மஃபூல் என்பதின் பிரகாரம் நசபு வழங்குவோம். இப்ப ஹைர் நலவு என்ற அர்த்தம், எத்தின்றா வரும் தான் அர்த்தம் வச்சோம். பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு வேற அர்த்தம் வச்சோம், முன்னாடி இதுக்கு நலவுன்ற அர்த்தம் வருது. இப்படி மாறுபட்டு வரும் பொழுது இதை என்ன செய்யணும்? முபத்ததாவா படிக்கணும். ஐயோ ஹைரின் எந்த நலவாகிறது, நலவில் எந்த நலவாகிறது, எத்தி அவனிடம் வருமோ அஃப்ரஹ் பிஹி அப்படின்னு. அப்ப ஐயாக்கு முபத்ததாவுடைய ஏஆர் கொடுக்கணும். ஐயூன்னு படிக்கணும், ஐயன் படிச்சிடக்கூடாது. சரியா? ஐயு என்பதாகிறது ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததைன், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. ஸோ முபத்ததா என்பதின் பிரகாரம் ரஃபாவுடைய இடத்துல இருக்குதுன்னு படிக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, மஹ்மா துதாக்கிர் துருசக ததஃபவ்வக. அப்ப மஹ்மான் வந்திருக்கா? இப்ப மஹ்மாவுக்கு என்ன அர்த்தம்? எவ்வளவு படிப்பாயோ, உன் பாடங்களை எவ்வளவு நீ நினைவு கூறுவாயோ, மீள்பார்வை செய்வாயோ, ரிவைஸ் செய்வாயோ, தத்தஃபவ்வக் அவ்வளவு நீ என்ன செய்வாய், மேலோங்குவாய். இப்ப மஹ்மா என்பது என்னது? எவ்வளவுன்னு அர்த்தம் சொல்ல. அப்ப மஹ்மா என்பது ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததைன், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. மஹ்மா என்பது முபத்ததாவான ரஃபாவுடைய இடம். ஏன்னா ஒரு எவ்வளவு ஏ அப்படின்னு வந்தால் அதுக்கு என்ன செய்யணும்? முபத்ததா என்பதின் பிரகாரம் பின்னாடி அதே போல என்ன ஃபேல் வர வேண்டும்? இது முத்தாத்தியான ஃபேலு. அந்த முத்தாத்தியான ஃபேலு இதன் பக்கம் கடக்காமல் வேறொன்றின் பக்கம் கடக்கணும். அப்ப துருசன்னு இதன் பக்கம் கடக்கிறது மஃபூலி தானே. இப்ப வேறொன்றின் பக்கம் கடந்தால் இதற்கு என்ன செய்யணும்? இதற்கு முபத்ததா என்ன யாரா கொடுக்க வேண்டும் படிச்சோம்ல, மா மண்ணு. அதே போல்தான் மஹ்மாவுக்கும் பின்னாடி வரக்கூடிய முத்தாதியான ஃபேலு வேறொரு மஃபூலின் பக்கம் கடந்தால் இதற்கு என்ன செய்யணும்? முபத்ததாவின் அடிப்படையில் ரஃபா கொடுக்க வேண்டும். அடுத்து பாருங்க, மா தஃஅல் மின் ஹைரின், நலவில் இருந்து நீ எதை செய்வாயோ துஜ்ஸ பிஹி, அந்த நலவை கொண்டு நீ என்ன செய்வாய், அதை கொண்டு நீ கூலி அளிக்கப்படுவாய். அப்ப எதை செய்வாயோ இந்த ஃபேல் தஃஅல் என்பது மஃபூல் பக்கம் கடக்கும். அப்ப இதோட மஃபூல் எதன் பக்கம் கடந்திருக்கு? இந்த அதாத்தின் அர்த்தத்தின் பக்கம் தான் கடந்திருக்கு. அதனால இது மஃபூல் ஆகும். மஃபூல் அடிப்படையில் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அதான் சொல்றாங்க, மா என்பது ஃபி மஹல்லி நஸ்பின் மஃபூலின் பிஹி, மஃபூல் பிஹி ஆனா நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது மஃபூல் தஃஅல் என்ற மஃபூலுக்கு ஃபேலுக்கு இது மஃபூல் ஆகும். அதன் அடிப்படையில் இதற்கு என்ன நசப் வரும்? மத்தா யஊதுல் அபு யஸ்அதில் அபுனாஉ. அப்ப எப்பொழுது தந்தை மீள்வாரோ, எப்பொழுது தந்தை மீள்வாரோன்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க யஊதுன்னு வரக்கூடாது. ஏன்னா எப்படி படிக்கணும்? ஜஸ்முடைய நிலைமையில தானே படிக்கணும். இப்ப மத்தா யஊதில், யஊத் வா வரக்கூடாது, யஊதுன்னு தான் படிக்கணும். அதை சேர்த்து படிக்கும்போது யஊதில் மாறும். சரியா? மத்தா யஊதில் அபு, தந்தை எப்பொழுது திரும்பி வருவாரோ, எஸ் அதில் அபுனாஉ, குழந்தைகள் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைவார்கள், பாக்கியம் அடைவார்கள். சரியா? அப்ப மத்தா நம்ம படிச்சிருக்கோம், காலத்தை அறிவிக்கிறது. எப்பொழுதுன்னு காலத்தை அறிவிக்கிறது. காலத்தை அறிவித்து பின்வரக்கூடிய ஃபேல் தாமாக இருந்தால் அது அந்த ஃபேலுக்கு லர்ஃப் என்பதின் பிரகாரம் நசபு வரும். அதான் மத்தா என்பது ஃபி மஹல்லி நஸ்பின் லர்ஃபி ஜமானின், காலத்தை அறிவிக்கக்கூடிய வார்த்தை என்பதாக நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப லர்ஃபு ஜமானான நசபுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? இப்ப மை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை அஞ்சுவாரோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அல்லாஹ் ஆக்குவான், லஹு அவருக்கு ஆக்குவான், மஹ்ரஜா வெளியேறும் பாதையை ஆக்குவான். அந்த கஷ்டத்திலிருந்து வெளியேறும் பாதையை அல்லாஹ் தாலா ஆக்குவான். இப்ப எத்தகில்லா, எத்தகி என்ற ஒரு ஃபேன் வந்துருச்சு. மண் வந்து ஒரு பொருளின், உயிருள்ள பொருள் பொருளின் மீது தாத்தின் மீது அறிவிக்கிறது. ஆனா அதுக்கு பின்னாடி முத்தாத்தியான ஃபேனு வேறொன்றின் பக்கம் கிடக்கிறது. இந்த மண்ணு பக்கம் கிடக்கல. அல்லாஹ்வை அஞ்சு கொள்வாரன் வேற ஒன்றின் பக்கம் கடந்தால் அப்ப இந்த மண்ணுக்கு முபுத்ததா என்று என்ன செய்ய வேண்டும்? யார் வழங்க வேண்டும் படிச்சோம்ல. மண் என்பது ஃபி மஹல்லி ரஃபஇன் முபுத்ததைன், முபத்ததாவான ரஃபோட இடத்துல இருக்கிறது. இப்ப முபத்ததா என்ற அடிப்படையில் ரஃபோட இடத்துல இருக்கிறது. அண்ணா தஸ்அல். அப்ப அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, கடைசி அண்ணா எங்கு நீ மகிழ்ச்சி அடைவாய், எங்கே நீ பாக்கியம் அடைவா அடைவாய். அப்ப பாருங்க, எங்கே நீ பாக்கியம் அடைவாயோ, ஆஹ் மகிழ யஸ்அத் மன் ஹவுலக, உன்னை சுற்றி உள்ள யார் உன்னை சுற்றி உள்ளார்களோ அவரும் பாக்கியம் அடைவார். எங்கே நீ பாக்கியம் அடைவாரோ அங்கே உன்னை சுற்றி உள்ளவர் பாக்கியம் அடைவார்கள். அப்போ உன்னை சுற்றி உள்ளவர் யார் உன்னை சுற்றி இருக்கிறார்களோ அவர் பாக்கியம் அடைவார். சரியா? இப்ப எங்கேன்னு இடத்தை குறிக்கக்கூடியது வந்திருக்கு. சரியா? இப்ப இடத்தை குறித்தால் அதுவும் லர்ஃபு தானே. இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அதற்கும் லர்ஃபு மக்கான் என்பார்கள். அதற்கும் நசபு செய்ய வேண்டும். பின் வரக்கூடிய ஃபேலு தாமாக இருந்தால் அந்த ஃபேலுக்கு இது லர்ஃப் என்பதின் பிரகாரம் நசபு வரும். அப்ப பின் வரக்கூடிய ஃபேல் தாம், அதனால அதற்கு இது என்னது லர்ஃப் என்பதின் பிரகாரம் நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப அண்ணா என்பது ஃபி மஹல்லி நஸ்பின் லர்ஃபி மகானின், நசபுடைய இடத்தில் இருக்கிறது. லர்ஃபு மக்கானான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்போ மஹல்லி நஸ்பிற்கு லர்ஃபி மக்கான் என்பது பதிலாகும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த இரண்டாவது பயிற்சியை நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை காண்போமா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தை நாம் தொடர்ந்து காண்போம். இதன் மூலம் நாம் படித்ததை மறக்காமல் இருப்பதற்கும் அதே போல் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.